நம்மை பற்றி நாமே புகழ்வது தற்பெருமை. அடுத்தவர் நம்மை பார்த்து வியந்து பேசுவதுதான் புகழ்ச்சி. மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மறையுரை சிந்தனை. நம்மை பற்றி நாமே புகழ்வது தற்பெருமை. அடுத்தவர் நம்மை பார்த்து வியந்து பேசுவதுதான் புகழ்ச்சி. இந்த தற்பெருமைக்கும் புகழ்ச்சிக்கும் வேறுபாடு தெரியாமல் வாழ்வையே இழந்தவர்கள்தான் பரிசேயர்கள். பரிசேயர்கள் தாங்கள் செய்வது சரி என்று நினைத்தார்கள். அது தவறு இல்லை, ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் தாங்கள் செய்வது மட்டும்தான் சரி என்று நினைத்தார்கள். இதுதான் மிகப்பெரிய தவறு. இதனைத்தான் இயேசு நேரடியாக கண்டிக்கிறார். இன்றைக்கு புகழ்ச்சி என்பது நமது வாழ்வை பார்த்து மக்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய அடையாளம். அதனை நாமே கேட்டு பெற முடியாது. நாம் வாழக்கூடிய வாழ்வை பார்த்து அது நமக்கு கொடுக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட அடையாளம் நமக்கு கிடைக்கக்கூடிய வகையில் நமது வாழ்வும் அமைய வேண்டும்.